ஃப்ரெண்ட்ஸ், இப்போது நம்ம வாழைத்தண்டு கூட்டு செய்ய போகிறோம். அதுக்கு அரை கிளாஸ் துவரம் பருப்பு, ரெண்டு ஸ்பூன் பாசிப்பருப்பு போட்டிருக்கேன். வாழைத்தண்டு நான் கட் பண்ணி போட்டிருக்கேன். அடுத்து ஆனியன் போட்டுக்குவோம். அடுத்து தக்காளி. இது எல்லாமே ஒன்றா போட்டுட்டு இப்போ தண்ணி ஊற்றிக்கலாம். பருப்பு வேகிறதுக்கு அரை செம்பு தண்ணி ஊற்றிருக்கேன். தண்ணியிலே வந்து ஜீரகம் கொஞ்சம் போட்டுக்கலாம், மஞ்சத்தூள், உப்பு போட்டுக்குவோம் தேவையான அளவுக்கு. இப்போ இதை நல்லா கலந்து விட்டுருவோம். இதை அப்படியே எல்லாமே ஒன்றா வேக வைக்கலாம். இப்போ இது வேகட்டும், ஒரு நாலு விசில் விட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. இப்போ இதுக்கு தாளிப்பு கொடுத்துக்கலாம். எண்ணெய் ஊற்றிக்கலாம், கடுகு போட்டுக்கலாம், வரமிளகா, கொஞ்சம் ஆனியன், கருவேப்பிலை போட்டுக்கலாம். கடுகு பொரிஞ்சிருச்சு. நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ கொஞ்சமாக பெருங்காயத்தூள் போட்டுக்கலாம். பானி நல்லா வதங்கிருச்சு. கடையில் சேர்த்துக்கலாம். வாழைத்தண்டு கூட்டு ரெடி. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாழைத்தண்டு கூட்டு எப்படி இருக்குன்ட்டு நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்கள். Thank you.